கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? பொதுவா நம்ம முதியோரை மதிக்கிறதில்ல. நமக்கு தான் அதிகமாக தெரியும், அவங்களுக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறோம். வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். யோபு 12:12, முதியோரிடத்தில் ஞானமும் வயது சென்றவர்களிடத்தில் புத்தியும் இருக்குமே. பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? வயதானவர்கள் கிட்ட ஞானம் இருக்குமா, தெளிந்த புத்தி இருக்குமா? ஏன்னா அவங்க பல சூழ்நிலைகளில் வாழ்க்கையை கடந்து வந்திருக்காங்க. ஒரு பழங்கால கிராமம் ஒன்று இருந்தது. அதில் சில முதியோர்கள் இருந்தாங்க. அங்கே இருந்த வாலிபர்கள் அங்கே இருந்த முதியோர்களை மதிக்கவே மாட்டாங்க. அந்த கிராமத்து பக்கத்தில் ஒரு பெரிய ஏரி ஒன்று இருந்தது. சரித்திர சம்பவமாக அந்த கிராமத்தில் இருந்த முன்னோர்கள் அந்த ஏரி மேலே நடப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாருக்குமே ஒரே ஆர்வம், எப்படி செய்தாங்க, நம்ம எப்படி அதை செய்கிறது அப்படின்னு. ஆனால் அவங்க தான் முதியோர்கள் எல்லாம் முட்டாள் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்கல்ல, அதனால யாருமே அவங்க கிட்ட போய் கேட்கல. ஒரு பெண் பிள்ளை, ஒரு வாலிப பெண் பிள்ளை, இந்த முதியோர்களுக்கு கண்டிப்பாக இதில் உள்ள ரகசியம் தெரியும் அப்படின்னு ஒருத்தர்கிட்ட போய் கேட்டா. அவ கேட்டா, தாத்தா, நமக்கு முன்காலத்தில் இருந்தவங்கெல்லாம் இங்கே ஏரி மேலே தண்ணி மேலே நடந்தாங்களாமே, எப்படி நடக்கிறது அப்படின்னு. அப்போ அந்த முதியவர் ஒரு காலணிகளை, ஒரு ஜோடி காலணிகளை, பழைய காலணிகளை எடுத்து கொடுத்து, இதை போட்டுட்டு நீ போய் நட அப்படின்னு சொன்னார். இந்த பெண்மணியும் ரொம்ப ஆர்வமாக அந்த காலணிகளை போட்டுட்டு தண்ணி மேலே நடந்தா. ஆனால் அவ மூழ்கிட்டா. எப்படியோ தப்பிச்சு திரும்பி வந்து அந்த முதியவர்கிட்ட அவ கோபமாக பேசினா, உங்களுக்கு தெரியல நான் சொல்ல வேண்டியது தானே, ஏன் என்னை ஏமாத்துனீங்க அப்படின்னு. அந்த முதியவர் சொன்னார், தண்ணி மேலே நடக்கிறது பெரிய திறமை இல்லை, ஆனால் அந்த தண்ணிக்குள்ளே நீ எந்த கல் மேலே கால் வைக்கணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறது தான் உன் திறமை அப்படின்னு. அப்போ தான் இந்த பெண்மணிக்கு உண்மை புரிஞ்சுது, தண்ணி மேலே யாரும் நடக்கலை, அது உள்ளே இருந்த கல்லை வச்சு தான் நடந்திருக்காங்க அப்படின்னு. எப்பயுமே முதியவர்களுடைய ஆலோசனை இருந்துச்சுன்னா நம்முடைய காலங்களை நம்ம எளிதாக கடந்து போயிடலாம். அடுத்த கதையில் சந்திப்போம்.